ஆக பிஜேபியை பொறுத்தவரை இந்த தேசத்தினுடைய சாதாரண ஏழை எளிய மக்களை பற்றி அவர்கள் கவலை கிடையாது, சிறு குறு தொழில்களை பற்றி கவலை கிடையாது. கார்ப்பரேட் நிறுவனங்களை கொழுக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அல்லும் பகலுமாக மோடி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஒன்றை திருப்ப திருப்ப விளம்பரங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், எனது இந்தியா எனது குடும்பம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் எனது இந்தியா எனது குடும்பம் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை ஒரே சீராக நடத்துகிறாரா என்பதுதான் கேள்வி. நீங்க மணிப்பூர் மாநிலத்தில் அங்கே ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்து ஓராண்டு காலமாக அந்த கலவரம் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்கு தொடர்ந்து மோடி 6 முறை வந்து விட்டார். 6 முறை வந்தது மட்டுமில்ல, கோவையில ரோடு ஷோ வேற நடத்தினாரு. ஆனால் ஒரு முறை கூட மணிப்பூர் மாநிலத்தில் பிஜேபியினுடைய முதலமைச்சர் தான், பிஜேபி தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு முறை கூட போய் அங்கே அமைதி ஏற்படுத்துவதற்காக அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக செல்லவில்லை. 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி ஆயிரக்கணக்கான ஆண்கள் மத்தியிலே ஊர்வலமாக நடத்தி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். அது இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அது வெளியே வருகிறது. மக்கள் காரி துப்பக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. இதுவரை அது சம்பந்தமாக மோடி ஒரு வார்த்தை சொல்லவில்லை. எனது இந்தியா எனது குடும்பம் என்று சொல்லக்கூடியவர் இப்படி பெண்களை நிர்வாணப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததை வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் இவர் எந்த குடும்பத்தை ஆதரிக்கிறார் என்பது கேள்வி. உழைப்பாளிகளை பற்றி பிரச்சனை இல்லை, அதை ஆதரிக்கிறதுங்கிறது அவருக்கு வேண்டியதில்லை. அப்ப மோடியை பொறுத்தவரை இன்னைக்கு கார்ப்பரேட் முதலாளிகளுடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கடந்த மார்ச் 13ஆம் தேதி அன்று தினமணி பத்திரிகையிலே ஒரு தலையங்கம் வந்திருக்கிறது. அது ஒண்ணு திமுக கூட்டணி கட்சியினுடைய பத்திரிகை இல்லை. 13ஆம் தேதி, இந்த மாதம் 13ஆம் தேதி அந்த தலையங்கத்தினுடைய தலைப்பே வரி அல்ல நமது தலைவிதி என்று சொல்லி அந்த தலையங்கத்திலே குறிப்பிடுகிறார்கள். அதுல ஒரே ஒரு விஷயத்தை நான் அந்த தலையங்கத்துக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனைக்குள்ளையும் நான் செல்லவில்லை, ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு சொல்லுகிறேன். 2024-25 ஆண்டுக்கான இந்தியாவுக்கான வருமானம் வரியாக வரக்கூடியது கார்ப்பரேட் முதலாளிகளிடமிருந்து 10.43 லட்சம் கோடி. அதே சமயத்தில் மாதச்சம்பளம் சிறு குறு தொழில் நடத்துகிறவர்களிருந்து வரக்கூடிய வரி என்பது 11.56 லட்சம் கோடி. அப்ப கார்ப்பரேட் முதலாளிகளிடமிருந்து வரக்கூடிய வரியை விட மத்திய தர மக்களிடமிருந்து இந்த அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரி என்பது அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம்? நீங்கள் கடந்த 2014க்கு முன்னால்